அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கோல், அவருடைய மோட்டிவ், அவருடைய இன்டென்ஷனே கனடாவை எப்படியாச்சும் அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக, ஸ்டேட்டாக மாற்றணும் என்றுதான் அவருடைய கோலாகவே இருக்குன்னு சொல்லப்படுது. கனடா மீது கொடுக்கப்படுகின்ற வரி சுமை ஒரு ட்ரெய்லராக பார்க்கப்படுது. இனித்தான் மெயின் பிக்சரே இருக்குது. எப்படியாச்சும் டொனால்ட் ட்ரம்ப் வந்து கனடாவினுடைய பொருளாதாரத்தை அடிச்சு நொறுக்கி சின்ன பின்னமாக்கினா கனடா ஆட்டோமேட்டிக்காவே அமெரிக்காவினுடைய ஸ்டேட்டாக மாறும் என்றுதான் அவருடைய ரூட்டா இருக்கு. Canada is nastiest country என்று கூட சொல்லியிருந்தாரு. இது கனேடியனை ஒரு கொந்தளிப்புக்குள்ள உள்ளாக்கி இருக்குது. கனடாவினுடைய மன்னர் கிங் சார்ல்ஸா இருக்கும் போது அது அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலமாக மாற்றும் போது மன்னர் தன்னுடைய சாம்ராஜ்யம் தொடர்புல தான் சரியான முடிவுகளை எடுப்பார் என்றும், ஐரோப்பா கண்டத்தில இருக்கிற ஒரு நாடுதான் ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர முடியும் என்று சொல்லப்படுது. அந்த நாடு புவியியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ஐரோப்பாவோட ஒன்றி போற கண்ட்ரியா நாடாக இருக்க வேணும். இருந்தா மட்டும்தான். வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. அமெரிக்காவுடைய புதிய ஜனாதிபதியாக வந்திருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் வந்தாரு தான் வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலகத்துல நிறைய பிரச்சனைகளை பார்க்கக்கூடிய இருக்குது. கனடா அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது ஸ்டேட்டாக மாத்தணும்ன்றாரு, பனானா கால்வையை கண்ட்ரோல் எடுத்துருவன்றாரு, கிரீன்லாண்டை தான் வாங்கிட போறேன்றாரு. கனடா, மெக்சிகோ, சைனா உட்பட யூரோப்பிய நாடுகளுக்கு மிகப்பெரிய வரிகளை விதித்திருக்கிறாரு. வரி போர், அதாவது டெரிஃப் போர் வந்து நடக்க போகுது. இந்த வரிகள் எல்லாம் வர்ற ஏப்ரல் ரெண்டாம் தேதி நடைமுறைக்கு வரப்போகுது. என்னென்ன மாற்றங்கள் நடக்க போறன்றது தெரியல. ஒரு அன்சர்டனிட்டி, நிச்சயமற்ற தன்மை இந்த உலகத்துல நிகழுது. இதனால ஒரு கொரோனா வந்து ஒரு சுனாமி வந்து அடிச்ச மாதிரி ஒரு மீண்டும் ஒரு அந்த மாதிரியான ஒரு பயப்பீதியில உலக நாடுகளே பார்த்து கொண்டிருக்கிறதா மாதிரி தெரியுது. மீண்டும் விலைவாசிகள் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அமெரிக்காவில மக்கள் மீண்டும் ஒரு பொருளாதார மந்த நிலை, ரிசெஷனுக்குள்ள அமெரிக்கா போப்பு என்று ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமா பார்க்க வேண்டிய விடயம், இன்றைக்கு கனடா எதிர்நோக்கி இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனையை தான் நாங்கள் இப்ப பார்க்கணும். ஏன்னு சொன்னா, டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில சொல்லப்படுற குற்றச்சாட்டு, இந்த அமெரிக்க கனடாவினுடைய எல்லை ஊடாக போத வஸ்து பொருட்களை கடத்தினோம், போர்டரை வந்து கடந்து வெறினோம், இதை வந்து கனடா கேர்லெஸ்ஸா இருக்குது, கவனிக்கையில தடுக்கையில, இதுதான் அவருடைய குற்றச்சாட்டு. இத இதனாலதான் தான் வந்து வரி கொள்கைகளை போடுவதாக குறிப்பிடுகிறார். ஆனா சில மீடியாக்கள்லையும் சில பேப்பர்களையும் பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய கோல், அவருடைய மோட்டிவ், அவருடைய இன்டென்ஷனே கனடாவை எப்படியாச்சும் அமெரிக்காவினுடைய ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக, ஸ்டேட்டாக மாற்றணும் என்றுதான் அவருடைய கோலாகவே இருக்கிறது சொல்லப்படுது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில திடீர் திடீரென நிறைய அறிவிப்புகளை அறிவிச்சு கொண்டு வராரு. இனி வர்ற காலங்களில் எப்படியான அறிவிப்புகளை சொல்லுவாருன்ட்டு கூற முடியாத அளவுக்கு இருக்குது. சில செய்திகளை பார்க்கும்போது சொல்ல போனா யூகேயை கூட அவர் ஐம்பத்தி ரெண்டாவது மாநிலமாக எதிர்காலத்தில் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கு என்ற அளவுல கூட அந்த அளவுக்கு அவருடைய ஸ்டேட்மெண்ட் வந்து இருக்கு என்று சொல்லப்படுது. கனடா மீது கொடுக்கப்படுகின்ற வரி சுமை ஒரு ட்ரெய்லராக பார்க்கப்படுது. இனித்தான் மெயின் பிக்சரே இருக்குது. எப்படியாச்சும் அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்ப் வந்து கனடாவினுடைய பொருளாதாரத்தை அடிச்சு நொறுக்கி சின்ன பின்னமாக்கினா கனடா ஆட்டோமேட்டிக்காவே அமெரிக்காவினுடைய ஸ்டேட்டாக மாறும் என்றுதான் அவருடைய ரூட்டா இருக்கு என்று சொல்லப்படுது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில கனடாவை ஆத்திரமூட்டுற வகையில சில ஸ்டேட்மெண்ட்டுகளை விடுறது, கனடாவை பழி வாங்கணும் என்கின்ற மாதிரியே கதைக்கிறது, அதை கேலி பண்றது, பழிச்சொல் சொல்றது, குறை சொல்றது. ஒரு கட்டத்துக்கு மேல அண்மையில Canada is nastiest country என்று கூட சொல்லியிருந்தாரு.
One of the nastiest countries to deal with is Canada. The people that, now this was Trudeau.
இது கனேடியனுக்கு அவர் மீது ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துது. இது கனேடியனை ஒரு கொந்தளிப்புக்குள்ள உள்ளாக்கி இருக்குது. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கையில முதல்ல இருந்த பிரைம் மினிஸ்டர் ட்ரூடோ கூட கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருந்தாரு. இப்ப வந்த பிரைம் மினிஸ்டர் markcarney கூட தனது கடுமையான எதிர்ப்பை டொனால்ட் ட்ரம்புக்கு காட்டிக் கொண்டிருக்கிறார் என்றது தெரியுது. அண்மையில ஒரு ஊடகத்துக்கு புதிதாக வந்த பிரைம் மினிஸ்டர் markcarney கூறுகையில டொனால்ட் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கனடாவுக்கும் கனேடியன்ஸுக்கும் எது நல்லதோ எது பெனிஃபிட்ஸோ அதை நாங்கள் நிச்சயமா செய்வோம் என்றதை கூறியிருந்தார். இந்த கட்டத்துல தான் கனடா தன்னை சுய பரீட்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்குது. என்னன்னு சொன்னா கனடா பொறுத்தவரையில அமெரிக்கா தான் அதனுடைய ரேட் பார்ட்னர். என்னன்னு சொன்னா எழுபத்தி ஏழு சதவீதமான எக்ஸ்போர்ட் வந்து கனடாக்கு தான் போகுது. அதே நேரத்துல கனடாவுடைய பாதுகாப்பே அமெரிக்காவில தான் தங்கி இருக்குது. கனடா பொறுத்தவரையில கனடா மீது யார் தாக்குதல் நடத்தினாலும் பக்கத்துல இருக்கிற அமெரிக்கா இருக்கு என்ற பயத்திலேயே போக மாட்டேனோம். இது வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு உறவுல தான் ரெண்டு நாடுமே இருந்தது. குறிப்பாக சொல்ல போனா அண்மையில கனடா வந்து ஒரு ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஓட வேண்டி இருக்கு. ஒட்டாவாவில் இருக்கிற அமெரிக்க நிறுவனத்திட்ட ஓட வேண்டி இருக்குது. இந்த ஃபைட்டர் ஜெட் வந்து வருகின்ற ஆண்டுகள்ல அவர்களுக்கு வழங்கப்படும். ஆனா என்ன பிரச்சனை இருக்குன்னு சொன்னா இந்த விமானங்களை பயன்படுத்துறது, அதை மெயின்டைன் பண்றது, எதிர்காலத்தில் தேவைப்படுகின்ற இந்த உறுதிப்பாகங்களை பொருத்துறது, பார்ட்ஸ் தேவைன்னு சொன்னா அதனுடைய சாஃப்ட்வேரை கூட ஆக்சஸ் பண்றோம்னு சொன்னா அமெரிக்காவிட்ட தான் கேட்கணும். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் இந்த நடவடிக்கையால எதிர்காலத்துல இந்த மாதிரியான வசதிகள் கிடைக்குமான்றது கேள்விக்குறியா இருக்கு. அதனால கனடாவினுடைய பாதுகாப்பு இப்ப வரையறுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு லிமிடெட் பண்ணப்பட்டதாகவே இருக்குது, கேள்விக்குறியானதாகவே இருக்கு. எல்லாத்தையுமே அமெரிக்காவோட தாங்கள் தங்கியிருக்க முடியாதுன்றத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்னுடைய அழுத்தம் இப்படி கனடா மீது பிரயோகப்படுத்துற நிலையில கனடா தன்னை சுயாதீனமாக சுய பரீட்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. வர்த்தக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு தொடர்பிலையும் செய்ய வேண்டியிருக்குது. இதன் காரணமாக கனடா ஒரு புதிய ஒரு பார்ட்னரை இவ்வளவு காலம் எப்படி அமெரிக்காவில் அது பார்ட்னரா வச்சிருந்துச்சோ அதுக்கு சமனான ஒரு பார்ட்னரை தெரிவு செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதன் அடிப்படையில தான் கனடா ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர வேணும் என்கின்ற ஒரு பேச்சு கடந்த வாரத்துல எழுப்பப்பட்டிருந்தது. பிப்ரவரி மாதத்துல கனடாவுல அபாக்க ஸ்தலத்துல வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது. இந்த வாக்கெடுப்பு என்னன்னு சொன்னா கனடா ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர வேணுமா இல்லையான்றது. இதுல நாற்பத்தி நாலு சதவீத கனேடியன் என்ன சொல்லியிருக்கிறோம்னா should join, அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர வேணும் என்றும், முப்பத்தி நாலு சதவீதமானாக்கள் should not join, சேரக்கூடாது என்றதை நாங்கள் எங்கட வேலையை நாங்களே பார்க்க வேணும் என்றதையும் தெரிவிச்சிருக்கிறோம். பெரும்பான்மையா நாற்பத்தி நாலு சதவீதமான கனேடியன் ஐரோப்பியத்தோட ஒன்றிய ஐரோப்பிய ஒன்றியத்தோட கனடா சேர வேணும் என்றதை தெரிவிச்சிருக்கிறோம். கனடா ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா இல்லையா, அதுக்கான சாதகமான சூழ்நிலைகள் எப்படி இருக்கு என்றதான் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த செய்தியோட ஒரு அறிவித்தலுண்டு. இந்த லண்டன் தமிழ் மகன் ஃபைனான்ஸ் என்கின்ற ஒரு புதிய ஒரு யூடியூப் சேனலையும் ஆரம்பித்திருக்கிறோம். அந்த யூடியூப் சேனல்ல மோர்கேஜ் மற்றும் பங்குச்சந்தை தொடர்பான காணொலிகள் வர இருக்கிறது. லண்டன் தமிழ் மகன் ஃபைனான்ஸ் என்கின்ற யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படி கனடா ஐரோப்பிய ஒன்றியத்தோட சேர்வதனூடாக புதிய ஒரு ரேட் பார்ட்னரை ஏற்படுத்திக் கொள்ளலாம், ஃப்ரீ ரேட்டை செய்யலாம், பொருளாதாரத்தை வளர்த்துக் கொள்ளலாம், முக்கியமா பாதுகாப்பை உறுதிப்படுத்தலாம். ஐரோப்பிய நாடுகளோட ஒரு ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தத்தை செய்வதனூடாக கனடா மீது எந்த நாடுகள் தாக்க வந்தாலும் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அந்த நாடுகள் கேள்வி கேட்கும் அல்லது அந்த நாடுகள் பா கனடாக்கு பாதுகாப்பு கொடுக்கும் என்ற அடிப்படையில அந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் இருக்கும். இந்த இதை செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு இப்ப கனடா வந்திருக்குது. இதனுடைய ஒரு அணுகுமுறையாகத்தான் இப்ப அண்மையில புதிதாக கனடாவில் வந்த பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னியினுடைய விசிட் பயணம் அமைந்திருந்ததை பார்க்கக்கூடிய இருக்கு. வழமைக்கு மாறாக கனடாவில் ஒரு பிரைம் மினிஸ்டர் புதிதாக வந்தா தங்களுடைய உத்தியோகபூர்வ விஜயத்தை வந்து அமெரிக்காவுக்கு தான் மேற்கொள்றது. ஆனா இந்த முறை புதிதாக வந்த பிரைம் மினிஸ்டர், கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி தனது முதலாவது விஜயத்தை பிரான்சுக்கும் அது தொடர்ந்து யூகேக்கும் கடந்த திங்கட்கிழமை வந்திருந்தார். இந்த பிரான்ஸ் விஜயத்தின் போது அங்க இருக்கின்ற பிரான்சினுடைய பிரைம் மினிஸ்டர் இமானுவேல் மேக்ரோனை சந்திக்கும் போது கனடாவும் பிரான்சும் நீண்ட கால வரலாற்று ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் நீண்ட கால ஒரு உறவுல இருக்கிற நாடு, எங்களுக்கெல்லாம் நிறைய ஒற்றுமை இருக்கு. குறிப்பாக கனடாவில் பிரெஞ்சு ஒரு ஒபிஷியல் லாங்குவேஜா இருக்கு. அதை விட கனடா வந்து பிரெஞ்சினுடைய காலனித்துவத்துல இருந்த நாடு, அதனால நாங்க நீண்ட கால உற்ற நண்பர்களாக இருக்கிற நாடு என்பதை அழுத்த திருத்தமாக கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி பிரான்சினுடைய பிரைம் மினிஸ்டர் இமானுவேல் மேக்ரோனுக்கு தெரிவித்திருந்தார். இதை ஆமோதிக்கின்ற வகையில பிரான்சினுடைய பிரைம் மினிஸ்டர் இமானுவேல் மேக்ரோனும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து லண்டனுக்கு விஜயம் செய்த கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னி முதல்ல சந்திச்சது kingcharles, யூகேனுடைய மன்னர் தான் சந்திக்கிறாரு. அதுக்கு பிறகுதான் பிரைம் மினிஸ்டர் ஹெய்ஸ் ஸ்டாம்பரை சந்திக்கிறாரு. யூகே மன்னரை சந்திக்கிறதுக்கான முக்கியமான ராஜதந்திர நடவடிக்கை அல்லது முக்கியமான காரணம் என்ன என்று சொல்லப்படுதுன்னு சொன்னா, யூகேனுடைய மன்னர் kingcharles தான் கனடாவினுடைய மன்னராகவும் இருக்கிறாரு. அது கனடாவுக்கு மட்டுமல்ல, ஏனைய பதினாலு காமன்வெல்த் பொதுநலவாய நாடுகளுக்கும் kingcharles தேர்ட் தான் மன்னராக இருக்கிறாரு. இதன் காரணமாகத்தான் markcarney, கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் markcarney முதலில் kingcharles கிட்ட சந்திச்சு தன்னுடைய முறைப்பாட்டை சொல்லியிருக்கிறாரு. இந்த சந்திப்புல அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை தன்னுடைய ஐம்பத்தி ஒரு மாநிலமாக மாற்றுறதுக்கு விரும்புகிறார், அது தொடர்பில் எங்களுக்கு அழுத்தம் தாரார் என்கின்ற முறைப்பாட்டை தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக மன்னர் kingcharles ராஜதந்திர தலைவதியா இருப்பதாகவும் இது தொடர்பில் அவர் செயற்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா கனடாவினுடைய மன்னர் கிங் சார்ல்ஸா இருக்கும் போது அது அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலமாக மாற்றும் போது இங்கே ஒரு ராஜதந்திர சிக்கல்கள் உருவாகலாம். அதே நேரத்துல மன்னர் தன்னுடைய சாம்ராஜ்யம் தொடர்புல தான் சரியான முடிவுகளை எடுப்பார் என்றும் இங்க குறிப்பிடப்படுது. இதை தொடர்ந்து பிரித்தானியாவுடைய பிரைம் மினிஸ்டர் கெய்ர் ஸ்டார்மரை கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் markcarney சந்திச்சிருந்தாரு. இதுல ரெண்டு பேரும் கதைக்கும் போது நாங்க ரெண்டு பேருமே எங்களுக்குள்ள நிறைய ஒற்றுமை இருக்குது, நாங்கள் கலாச்சார ரீதியாகவும் ஒன்றா இருக்கிறோம், அரசியல் ரீதியாகவும் ஒன்றா இருக்கிறோம், எங்களுக்குள்ள இருக்கிற வேல்யூஸ் எங்களுடைய மதிப்புகளும் ஒன்றாக இருக்குது, எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே மன்னர் தான், ரெண்டு பேருமே ஒரே மன்னர் தான் நாங்க ஷேர் பண்றோம் என்று சொல்லி தங்களுடைய உறவுகளை உறுதிப்படுத்துற மாதிரியான பேச்சுக்கள் அமைந்திருந்தது. கனடா ஐரோப்பிய ஒன்றியத்துல ஒரு மெம்பரா சேர வேணும்னு சொன்னா அதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுல இருக்கு என்றதை பார்த்தோம்னு சொன்னா சட்டம் கான்ஸ்டிடியூஷன் என்ன சொல்லுதுன்றதை பார்ப்போம். ஐரோப்பா கண்டம், ஐரோப்பா கண்டத்துல இருக்கிற ஒரு நாடுதான் ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர முடியும் என்று சொல்லப்படுது. அந்த நாடு புவியியல் ரீதியாகவும் வரலாற்று ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் ஐரோப்பாவோட ஒன்றி போற கண்ட்ரியா நாடாக இருக்க வேணும். இருந்தா மட்டும்தான் ஐரோப்பிய ஒன்றியத்துல சேரலாம்னு சொல்லப்படுது. ஐரோப்பா கண்டத்தை பொறுத்தவரை நாற்பத்தி நாலு நாடுகள் இருக்கு. இருந்தாலுமே இருபத்தி ஏழு நாடுகள்லாம் ஐரோப்பிய ஒன்றியத்துல இருக்குது. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்வதனூடாக நிறைய பலன்களை அடையலாம், ஒரு பாதுகாப்பையும் உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். அதன் அடிப்படையில தான் இப்ப கனடா மிக விரைவாகவும் ஆக்டிவாகவும் ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு கொண்டிருக்குது. ஆனா சட்டத்துல இதுக்கான இடம் இல்லை என்று சொல்லப்படுது. புவியியல் ரீதியாக ஒரே கண்டத்துல கனடா இல்லாட்டியும் அரசியல் ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குன்னு சொல்லப்படுது. யூகேனுடைய மன்னரான் கனடாவினுடைய மன்னரா இருக்கிறாரு. பிரான்சினுடைய ஒபிஷியல் லாங்குவேஜ் பிரெஞ்சு வந்து கனடாவினுடைய பிரெஞ்சா ஒபிஷியல் லாங்குவேஜா இருக்கிறது. ஆங்கிலமும் கூட கனடாவினுடைய யூகேனுடைய மொழி ஆங்கிலம் கூட கனடாவினுடைய மொழியாக இருக்குது. கனடா வந்து பிரெஞ்சினுடைய யூகேனுடைய காலனித்துவத்தில் இருந்த நாடு. அப்படி நிறைய ஒற்றுமைகள் இருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்குது.
யூகே மன்னனுடைய முடியாட்சியில இருந்த நாடு என்பது அந்த அடிப்படையில அப்பப்ப யூகேனுடைய ராயல் ஃபேமிலி கனடாவுக்கு விசிட் பண்றதும் அவர்களை கனடியர்கள் வரவேற்பதுமாக அந்த உறவு அப்படியே போய் கொண்டிருக்கிறது. இதன் அடிப்படையில கலாச்சார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் ஒற்றுமையா இருந்தாலும் பூலோக ரீதியாக ஒற்றுமையாக இல்லை என்று இங்கே கூறப்படுகிறது. அப்படி கனடாவை யூரோப்பியன் ஐரோப்பிய ஒன்றியத்துல சேர்ப்பதாக இருந்தால் இது சட்டத்தை மீறுறதான செயலாக சொல்லப்படுது. இருப்பினும் சில நாடுகள் சைப்ரஸை பொறுத்தவரையில அது வெஸ்ட் ஏசியா, அதாவது மேற்கு ஆசிய நாட்டு அந்த கண்டத்துல இருக்குது. இருந்தாலுமே அது ஐரோப்பிய ஒன்றியத்துல இணைஞ்சிருக்குது. அதே போல டர்க்கி, டர்க்கியுமே வெஸ்ட் ஏசியன் கண்ட்ரியா இருக்குது. ஆனா அது ஐரோப்பிய ஒன்றியத்துல இணைஞ்சிருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மொரோக்கோ ஐரோப்பிய ஒன்றியத்துல இணையறதுக்கு அப்ளை விண்ணப்பித்திருந்தது. ஆனா அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை என்பதும் இங்க சுட்டிக்காட்டப்படுது. இதுக்கிடையில யூகேனுடைய மன்னர் kingcharles தேர்ட் அமெரிக்காவை ஒரு பொதுநலவாய நாடுகளாக மாற்றுறதுக்கு விருப்பம் தெரிவித்ததாக சொல்லப்படுது. இந்த விருப்பம் தற்போதல்ல, டொனால்ட் ட்ரம்பினுடைய முதலாவது ஆட்சி காலத்துல அவர் யூகேக்கு விஜயம் செய்யும் போது தன்னுடைய விருப்பத்தை தெரிவு செய்ததா கூறியதாக சொல்லப்படுது. இப்ப அந்த விருப்பத்தை உயர்மட்டங்கள்ல விவாதிக்கப்பட்டு வருவதாக கூறப்படுது. ஏன்னு சொன்னா இதனூடாக அமெரிக்கா கனடா மீது கொடுக்கின்ற அழுத்தத்தை கொஞ்சம் தணிப்பதற்கு இது உதவும் என்ற அடிப்படையில செயற்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில கனடா ஐரோப்பிய ஒன்றியத்துல ஒரு உறுப்பு நாடாக சேர்வதற்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கின்றது சொல்லப்படுது. எதிர்வரும் நாட்கள்ல அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடா மீது என்ன மாதிரியான அழுத்தங்களை அல்லது என்ன மாதிரியான நடவடிக்கைகளை எடுக்க போறார் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியிருக்குது. கனடா தன்னை சுய பரிசோதனை செய்து தன்னுடைய பொருளாதாரத்தையும் தன்னுடைய வியாபாரத்தையும் தன்னுடைய முக்கியமாக தன்னுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துவதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தோட தன்னுடைய முனைப்பை காட்டுறதை பார்க்கக்கூடிய இருக்குது. கனடாவை பொறுத்தவரையில மிக முக்கியமா இந்த டிஃபென்ஸ் பாதுகாப்பு ஒப்பந்தத்தை எப்படியாச்சும் ஐரோப்பிய ஒன்றியத்தோட போட்டுட வேணும் என்கின்ற ஒரு முனைப்பை காட்டி அவசர அவசரமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய இருக்கு. இதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் தங்களுடைய ஒத்துழைப்பை வழங்குறதுக்கான கருத்துக்களை வெளியிட்டு வாரதும் அவர்களுடைய நடவடிக்கைகளும் சாதகமா இருக்கிறது. அதாவது கனடாவுக்கு ஒத்துழைப்பை வழங்குவதற்கும் கனடாவுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்குமான நடவடிக்கைகள்ல ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் ஈடுபடுவதை பார்க்கக்கூடிய இருக்கு. இந்த ஒரு விடயத்தை தான் இந்த காணொலியில சொல்ல வந்தான். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.